திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கந்தன் கடம்பன் அந்த முருகப்பெருமானுக்கு மனைவியாக திகழ்ந்து பள்ளி என்ற பெயரோடு சீர சிறப்போடு எவ்வித குறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் என் சாமியை பார்த்து ஒரு வார காலம் ஆகிறது, இதுவெல்லாம் காணவில்லை. இருந்தாலும் நான் வந்து நேரம் ஆகிட்டது. எனக்கு முன்னதாக வருவான் மாங்கொத்தி, ஆளையே காணவில்லையே. மாங்கொத்தி
வள்ளியம்மா வள்ளியம்மா வள்ளியம்மா
வாழ்க வாழ்க வாழ்கடா மாங்கத்தி.
என்னம்மா?
இத பார்த்தாயா, என் சாமியை பார்த்து ஒரு வார காலம் ஆகிறது.
ஏய் அப்படியா? சைலண்ட் சைலண்ட்.
எங்கதான் போனாலும் எங்கதான் வந்தாலும் ஒண்ணுமே தெரியல.
தெரியல.
இருந்தாலும் அவர் மேல எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு.
அப்படியா?
அவரு வந்தாக்கா நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
ஏய் ஆ அப்படியா?
சரியா?
உக்கார், நான் பேச மாட்டேன். உக்கார் உக்கார், நீ உக்கார், நான் பார்த்து உக்கார்.
ஆகட்டும்டா.
என்னுடைய இளைய மனைவி வள்ளியை பார்க்கலாம் என்று ஓடி வருகின்றேன். இதுவரைக்கும் யாரையுமே காணவில்லையே.
சரி
வாயற்படியில அழகு காவலன் இருப்பான் அல்லவா, அழைத்து பார்க்கின்றேன். அடே மாங்கொத்தி,
அதான் சாமி உப்பு மந்தா.
இல்ல ஊர்கா வந்த
ஆ போங்க. அப்ப அம்மா உங்க கூட பீச்சு கூட நிக்குது.
டேய் பேசக்கூடாது என்று உரைத்திருக்கின்றார்.
ஓ ஏ அம்மா உங்க கூட பீச்சு கூட நிக்குது. போ.
டேய் தெளிவா பேசுறா, பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாம்.
ஓ அம்மா உங்க கூட பீச்சு கூட நிக்குது.
அவளுக்கு என்ன அவ்வளவு கோபம்? என்னடா ஆச்சு அவளுக்கு?
ரொம்ப நல்லா வரல, அதனால பீச்சு கூட நிக்குது.
ஏய், பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க சென்றிருந்தேன், அதனால் வர முடியவில்லை.
ஓ அப்படியா? இரு நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ஆமாண்டா, ஆகட்டும், புறப்படு.
ஏம்மா சாமி வந்துக்கிறாருமா.
ஏண்டா அட பாவி, ஏ சாமியா வந்திருக்காரா?
ஓ என்ன? ஆ உன் சாமி. ஆ ஓ
ஏய், எனக்கு தலையெல்லாம் வலிக்குதுடா, ஜனமெல்லாம் அடிக்குதுடா, எனக்கு கை காலெல்லாம் விட்டு போகுதுடா.
என்ன சொன்னா? ஆ அப்படின்னா
அவனை பார்க்காம எனக்கு ஜுரம் எடுத்துக்கிட்டுடா தம்பி.
ஏய் அதானா போய் சொல்லிட்டு வரேன்.
ஆமாண்டா.
ஏங்க அம்மாவால ஓட முடியலையாங்க.
டேய், உடல் நிலை சரியில்லையா?
ஓ சரியில்லை,
ஐயோ பாவம், என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லைங்க.
டேய், அப்படி என்றால் நல்ல முறையோடு ஒரு வைத்தியரிடத்தில் சென்று பார்த்திருக்கலாமல்ல.
ஓ ஏய் வைத்தியரா?
ஏய் மாங்கத்தி, திங்கள்
திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழ நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
திங்கள்
என்னத்தா?
ஐந்து நாளா
ஆ
ஐந்து நாளா அடைக்கும்
ஓ
ஏண்டா
ஓ என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
ஒரு வாரமா ஒரே காய்ச்சலா இருக்குடா பாவி.
முருகா அம்மாவுக்கு ஈயோ ஒன்னு, பித்தளை ரெண்டு, அலுமினியம் மூணு, பிளாஸ்டிக் நாலு, தகரம் அஞ்சு, அஞ்சு நாளா கைலாங்காடி தேடி பார்த்தா கைலாங்காடியே இல்லைங்க.
ஏய், என்னடாச்சு? ஏய்,
என்னடா உனக்கு என்ன இசு வந்துடுச்சுன்னா?
அஞ்சு நாளா கைலாங்காடி போனா கைலாங்காடி இல்லை.
எதற்காக அந்த கடை?
அம்மா காய்ச்சலாங்க.
ஏய், ஐந்து நாட்களாக உடல்நிலை சரியில்லை.
ஆமா
நான் சொன்ன மாதிரி முதல்ல போயிட்டு வைத்தியரை பார்க்க சொல்லுடா.
ஏய் போய் வயிறு பாராமா.
மகத்தே வைத்தியரை வைத்தியரை பார்த்ததற்கு பாதம்
ஓ
திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழ நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
அம்மா வைத்தியர் பார்த்து என்ன சொன்னாரு?
ஏண்டா வைத்தியரை பார்த்ததுக்கு எனக்கு வாதனை சொல்லிட்டாரே.
முருகா முருகோ அம்மா போய் வைத்தியரை பார்த்துச்சான், பெரிய வாத்துன்ட்டாங்களாம்.
ஏய், பார்த்தவுடன் ஏய் வாதம் என்று உரைத்து விட்டார்கள்.
ஓ ஆ ஏய் ஏய்
அப்படி என்றால் நல்ல முறையிலே சென்று ஜோசியரை பார்க்க வேண்டியதுதானே.
ஜோசிரா எம்மா ஜோசிரியா
அடப்பாவி ஜோசியரை ஜோசியரை பார்த்ததா ஜோசமென்றார்.
திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழ நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
என்ன சொன்னாரு?
மாங்கத்து ஜோசியரை பார்த்ததுக்கு
ஓ ஆ
சொல்லிட்டாரே.
முருகா, அம்மா போய் ஜோசியரை பாத்துச்சான்.
டேய், ஜோசியரை பார்த்தவுடன் அவர் என்ன உரைத்தார்?
பெரிய பெரிய தோசைன்ட்டாராம்.
தோசைன்னு சொல்லிட்டாரா பூரி பொங்கல்ன்ட்டாரா?
வாய ஆளு பாதி துட்டு புட்டு வரலாம். ஓ
தோஷம்டா தோஷம்.
டேய் மடையா, அது தோசை கிடையாது, தோஷம் என்று உரைத்து விட்டார்.
ஓ டேய் ஆமாங்க.
அப்படி இல்லை என்றால் உடுக்கை அடித்து சாமியை வர்ணித்து கேட்டிருக்கலாமே.
டேய் அப்படித்தானா? ஏமா உடுக்கை
ஏண்டா?
ஓ நீ வரலனா சாமி
ஏய், தற்பொழுது வள்ளி வருகின்றாளா இல்லையா?
ஆ இரு இரு.
தற்பொழுதே நான் சென்று மூத்த மணி வள்ளியா?
ஏய் வர வர முருகா முருகா முருகா.
என் சாமி வந்தாரா?
ஏம்மா சாமி வரலாமா? உங்க போயிட்டு வரலாம். மூத்த வீட்டுக்கு.
ஏய் சாமி அவர் தானே?
ஆமா ஆமா. ஏன் உன் சாமி உனக்கே தெரியாதா?
இனி ஏய் ஏய் இனிமே உனக்கு வேலை கிடையாது, நீ போ.
ஓ ஆ அப்பாவா?
போடா. சாமி பாருங்க சாமி.
ஏய்
சாமி மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்படைத்தேன். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்பதற்கு. மத்தளம் மேலோ முரசொலிக்க வருஷங்கள் தாண்டி எதிர்கொள்ளி.
மேளம் முரசொலிக்க பரிசங்கம் எஞ்சாந்தி ஒளி இசைக்க
மத்தளம் மேலோ முரசொலிக்க வருஷங்கள் தாண்டி எதிர்கொள்ளிக்க. கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பச்ச கனவு கண்டி
ஆமாங்க, கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
சாமி, அன்பு மனைவி, ஆசை மனைவி வள்ளியை வாழ்த்து சுவாமி.
ஏய், இளைய மனைவி வள்ளி என்றென்றும் சிறப்பான முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும்
அப்படியே சாமி சாமி என்னங்க?
இத பார்த்தையா, ஒரு வார காலமாக உன்னை சந்திக்க வராததால் இவ்வளவு கோபத்தோடு காவலன் மூலமாக சொல்லி அனுப்புகின்றார்.
ஆமாங்க.
எப்பொழுது நான் உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் உன்னை நான் மறந்ததே கிடையாது.
அப்படியா
எப்பொழுது உன்னை பார்ப்பேன் பார்ப்பேன் என்ற எண்ணம் தான் முழுமையாக இருக்கும்.
சாமி?
ஏனென்றால் தெய்வ யானையை தேவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எனக்கு பரிசாக அளித்தவர்கள். ஆனால் நீ மட்டும் எப்படிப்பட்டவள்?
எப்படி?
என்னுடைய இதயத்தை கொள்ளையடித்தவள் அல்லவா? உன் மீது ஆசை கொண்டு உன்னை நான் கரம் பிடித்தவன். உன்னை எப்பொழுதுமே நான் மறக்க மாட்டேன்.
அப்படியாங்க? அப்படியா
இருந்தாலும் இந்த சமயத்திலே மனதில் என்ன தோன்றுகின்றது?
சாமி? இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் போதெல்லாம் மனதுக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது சாமி?
எப்படி?
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று சொல்லி பேசாமல் பொன் வண்ணமே
உதைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எள்ளி பேசாமல் வந்த உன் வண்ண மேனி சிலையேவா.
மலர் சொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, பெண் என்று சொல்லி பேசாமல் பொன் வண்ணமே.
ஏண்டா ஏம்மா?
டேய், சுவாமி சென்று ஒரு வாரம் ஆகுது.
ஓ ஆ
அவர் எங்கதான் போறாரு எங்கதான் வராரு எதுவுமே எனக்கு தெரியலடா.
எனக்கு தெரியுமா? நான் கொண்டு போய் காட்டுறேன்.
உனக்கு தெரியுமா? சீக்கிரம் காட்டுடா.
வா காட்டுறேன் வா.
கோடை காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டின ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவும். அருகில் வந்ததும் இரவு இரவு கண்டது முதல் இரவு. ஒருவர் தன்னிலம் இருவர் நெஞ்சிலும் காதல் வந்த வந்த இசையோ இசையோ பவளம் பவளும்.
சக்கச்சதந்த இதழா இதழா பவளம் பவளம் தன் பவளம் ஆடு தட்டிலே அழகும் அழகும் பூவனம் அருகில் வந்தது குறுகி நின்றது உறவு கண்டது முதல் இரவு சாமி என்னங்க
வார்த்தையா, தற்போது இருவருமே பஞ்சனையில் அமர்ந்து சற்று நேரம் அமைதியோடு ஓய்வு பெறலாம்.
ஆகட்டும் வாருங்க சுவாமி.
வடிவா இல்லை, அது என்னவோ தெரியவில்லை வள்ளி.
ஏண்டா
உன்னிடத்தில் இருக்கின்ற சில காலம்தான் எனக்கு மன நிறைவோடு இருக்கின்றது.
அப்படியா
பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த அந்த அழைப்பெல்லாம் உன்னை சந்தித்த பிறகுதான் எனக்கு கழிந்தோடுகின்றது.
அப்படியா சாமி?
ஏம்மா
இன்னும் எவ்வளவு தூரம் நடந்து வருவது? காலெல்லாம் வலிக்குதுடா.
ஏன் சாமி எங்கிறார் தெரியுமா?
எங்க இருக்காரு?
சின்ன வீட்டுக்கு போயிறாரு.
சின்னவடா அந்த சக்காலத்தியா அந்த குறப்பண்ணா எங்கடா இருக்கா அவரு?
ஆ ஆமா, அவதான் பின்னாடி திரும்பி போர், பின்னாடி திரும்பி போர்.
எங்க இருக்காரு? ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு ஆசை பத்தியா? ஏய் வாடி சக்காலத்தி, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் சுவாமியடா வாடி வாடி வாடி. ஐயோ பாவி, டேய் என்ன விட்டுடுடா. ஐயோ எப்பா, ஐயோ என்ன விட்டுடா டேய் எப்பா.
ஏய் ஏய் ஏய், யார் அவன் நாதாரியா? ஏய் கீ விடுறான்.
அதான் ஏய் கீழே இறங்குடா.
அவன் பாரு, குதிரை வண்டி சவாரி போறாரு இப்பதான்.
எப்படி அப்படியே
இறங்கடா, இந்நேரம் முட்டி கீ தலையப்பா பின்னாடி வலிமா.
பாவியா இடுப்பே போச்சாடா.
ஏண்டா ஒரு குடும்பத்துல சண்டை சாடி வந்தா
ஆ
ஆ
ஒரு கையை காலை பிடிச்சி மடக்கலாம், ஒரு துணிமணியை பிடிச்சி மடக்கலாம், ஒரு முடி அம்மா நீட்டுக்குது பொம்பளைங்களுக்கு, ரெண்டு பேரும் பிடிச்சி மடக்கலாம்.
ஆமா. ஆ அட யாரா, கையை புடிச்சா கை வலிக்குது,
எங்க பிடிக்கிறீங்க?
கை வைக்குது,
வழுக்கம்
காலை புடிச்சா கால் வலிக்குது,
கால் வைக்குது,
வழுக்குண்டா வந்துரும் வந்துரும்.
முடியை புடிச்சா கையோடு வருது. இங்க புடிச்சாதான்
முடி புடிச்சா ரெண்டு பேருக்கு என்ன நமக்கு தெரியும்ல.
சிரிப்பா இருக்குது.
இங்க புடிச்சாதான் கிரிப்பாங்குது.
ஆமாண்டா.
எங்க பிடிச்சா?
இங்கதான்
உனக்கு தான் எட்லிய அம்மா வயிற மாஞ்ச கட்டை அப்படி வேறப்பா நிக்குது.
வயிறு மாந்த கட்டதானே அதுக்கு என்ன பண்றது?
இந்தா தூக்கி சொரு, தூக்கி சொரு, தூக்கி சொரு, தூக்கி சொரு.
டேய் இத சொருவுறேன்டா சொருவுறேன்டா சக்காலத்தி விட மாட்டேன்டா
வேண்டாம்
இதெல்லாம் சாமி யார் அவர் இன்னும் பாத்துக்கிறாரு, இன்னும்
அம்மா
அவர்தான் கிட்ட வராரா பாரு கிட்ட.
பாத்துக்கிறாரு.
பேசாத பேசாத
ஏமா நான் கேட்கற நீ கேளு.
சொல்லுடா.
அடி செவடியா முண்டே,
அடி தெவடியா முண்டை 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 முண்டை.
அடி பேசாத சொல்ல முடியா?
அப்படி பேசக்கூடாது. பேசாத பேசாத பேசாத, உன்னாலதான் எல்லாம்.
வாமா. அடி செவடியா முண்டை, உன் வீட்டு கூழ் சட்டியா நீ என் வீட்டு நாய் நைசும் கேட்டுவாமா?
தெவடியா முண்டை உன் வீட்டுக்கு சத்து. அட பாவி
அட யாரா கோடி காலியா?
என்ன
கேட்டுக்கிறா.
கூசடி வந்து நாய் நிக்குமா, இல்ல நாய் போய் கூசடி நிக்குமா?
ஓ நம்ம எல்லாம் திட்டினா இதை
ஆமாண்டா.
அடாங்க.
இப்படி கேளு. அடி குடிச்சா காட்சி முண்டை,
எப்படி அடி குடுத்த கருத்து முண்டை
அடி குடிச்சா காட்சி முண்டை, உன் வீட்டு குப்பையை நீ என் வீட்டு கோயை கலசிங்க கேட்டுவாமா?
முண்டை உன் வீட்டுக்கு போது. அட பாவி,
டேய் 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 டேய், கோழி வந்து குப்பை கலருமா, குப்பை போய் கோழி கலருமா?
திட்டினா விடாத விடாத விடாத.
ஏமா அவங்க சின்ன பையன், நாங்க கேக்குற நீ கேளியா?
ஆமாண்டா நீ சொல்லுடா.
காக்கா கருணிசா,
காக்கா கருணிச்சா, காக்கா கருணிச்சா, யா சக்காத்தி உள்பவட டாக்டர் சாரியா
காக்கா கருணிசா, அவ ஊர் போவாத அட டர்ரு நிசா.
ஏம்மா
மானகட்ட அப்படியே வாங்கி கட்டியாடி பொட்டு
ஏத்துவ என் சக்காலத்து ஏத்துவ.
ஏம்மா, உன் உள்பாவோட கீஞ்ச விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும்?
டேய் குளிக்க மாட்டேன் அந்த கொல்லப்பட்ட எட்டி எட்டி பாத்திருப்பா.
ஓ
அதே வேலை தானே அவனுக்கு சொல்லிவிட்டே.
விடாத, நீ கேளு, விடாத கேளு, தூக்கி சொல்லு, கேளு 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 அவளுக்கு.
டேய்
ஏய் முருகா,
தெய்வா வேணா தெய்வா சொல்லு.
எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னால. வாயை திறக்காத, போயிடு உள்ள.
பருப்பு பருப்பு
அவ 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 ஒண்ணு வச்சுனா லோல் போடுறான், உன்னால எப்படி ரெண்டு சமாளிக்க முடியா?
என் வயிறு பத்தி எரியுது.
டபுள்ஸ்ல போறாரு.
டேய் இந்த சக்காலத்துக்கு அது எனக்கு தெரியாதா?
சொல்லுமா, சொல்லு.
சொல்றது கேள்றா. ஜிலஜிலப்பா காய்ச்சலா,
சிலதுப்பா காய்ச்சலா?
கேட்டியா?
ஆமாண்டா
ஜிலஜிலப்பா காய்ச்சலா,
ஏய்
ஆமாண்ணா.
என் சக்காலத்து பொழுது போனா மேய்ச்சலாம்.
டேய் இவன் கதை எனக்கு தெரியாது.
கேட்க கூடாது கேளு.
விதிக்கு வேப்பலையா,
ஆ சாப்பிடலையா?
விதிக்கு வேப்பலையா, என் சக்கரத்துக்கு வேலைக்கு வர மாப்பிள்ளையா மாப்பிள்ளையா மானகட்டியா சக்கரத்தியாரு
ஆ
ஏமா கேளு கேளு.
ஏமா அது விட மாட்டா. நாங்க நீ கேளியா? வெள்ளரி விதிச்சா வீதியில,
வெள்ளாரி வித்துச்சான் வீதியில
வெள்ளரி விதிச்சா வீதியில பெற வந்து புது சைவ கூ.
வீதியில.
ஏய்
ஏய் ஏய் குடும்பத்துல குடும்பத்துல
ஏமா
ஏய்
ஏமா இவ கதை எனக்கு தெரியாது.
சொல்லுடா.
இவ வேலை வேலைக்கு துணுவாளா சோத்தே,
வேலை வேலைக்கு துண்ணுமலா சோத்த சோத்த
வேலை வேலைக்கு துணுவாளா சோத்து, நைட் ஆச்சா கொட்டா பேரு காட்டுவாளா சூத்த.
ஏய் இவன் தெரியாது எனக்கு. ஏரி மேல மேய்தா காரு,
காடா
ஏரி மேல மேய்தா காரு. இங்க இருக்கிற உட்கார்ந்து இருக்க மட்டும் பஸ் காட்டுல கைச்சாரு. வாங்க தப்புக்கு பார்க்கலாம், வாங்க அந்த கதவுக்கு பார்க்கலாம், வாங்க கதவுக்கு பார்க்கலாம். அப்படி போடியா காய் சக்காலத்தி
சக்காலத்து கலக்கிடுவான் கலக்கி.
ஏய் ஏய்
கேளுமா, நீ கேளுமா, நீ கேளுமா,
கலைக்கிற.
டேய் சொல்லி அழுதுச்சா உருளைக்கிழங்கு, சொல்லாம அழுதுச்சா கரணைக்கிழங்கு.
கேளுமா. ஏய்
ஏய்
டேய்
தெரியாது,
கலக்கிடுவேன்.
படவன் பார்த்து தாலிக்கிறாங்களா போட்டா இந்த தெருவுல, சீக்கிரங்களா அந்த தெருவுல, வீரங்க பார்த்து தாலிக்கிறாங்க இந்த காட்டு தெருவுல.
ஏமா, இவ கதை எனக்கு தெரியாது.
காட்டல என்னவா சொல்லுடா.
அடி காரி முஞ்ச கண்டலே,
அடி காரி முஞ்ச கந்தல கந்தல கந்தல
அடி காரி முஞ்ச கண்டல, இந்த ஊரு தலைவர் விட்டு சந்தில இந்த தம்பி உன்னை டிங்கு டிங்குன்னு டிங்குல.
ஏமா அவங்க எங்க பாத்தியா? நான் இந்த மாதிரி இருப்பனா?
சொல்லுடா.
சீச்சி கொய்யாக்கா சீ பருத்த கொய்யாக்கா,
உள்ள போட்ட சொல்றேன்டா
சீச்சி கொய்யாக்கா சீப்பத்த கொய்யாக்கா கொய்யாக்கா.
சீச்சி கொய்யாக்கா சீ பருத்த கொய்யாக்கா, ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல லோலு போட்ட கொய்யாக்கா மாதிரி.
நானு.
ஏண்டியா டேய் பார்த்தா தெரிஞ்ச சக்கத்தி வேல்பாட்டுக்கு வந்தாண்டா வந்துக்கிறேன்.
ஆமா ஓ தெரியும் தெரியும்.
டேய்
கேளுமா,
ஏ வானாண்டி.
ஏய்
சும்மா போய் மூடு.
வாய திறந்த ரத்தம் வந்துடும், என் வயிறு எரியுது.
வாஜ தடுக்க அந்த ஒக்கத்து
டேய் மாளுக்கறி ஜூளுக்கறி மண்ணெண்ண டப்பா,
ஓ தப்பா இல்ல, அவ சரியான டின்னு அவ.
மாளுக்கறி ஜூளுக்கறி மண்ணெண்ண டப்பா, இவ மாட்டி இருக்கிறான் தேங்காய் டப்பா டப்பா டப்பா.
ஏய்
ஏய், பையன் வந்தானா சட்டி,
ஆ
சத்தி
பையன் வந்தானா சட்டி, என் சக்காத்தி வயிற்றுல வந்தான் குட்டி.
செட்டியா
அது என் மான கட்ட பொண்ணு போடியா பாரு.
ஏமா இவ காட்டு எனக்கு தெரியாது, இவ காட்டு எனக்கு தெரியாது.
அவுத்து விட்டுறா.
இந்த ஊர்ல சுத்துனாங்களா ராட்டணும்,
ராட்டனா ராட்டனா சுத்துறாங்க.
எந்த ஊர்ல சுத்துறாங்களா? ராட்டனா ராட்டனா காட்டனா.
இந்த ஊர்ல சுத்துனாங்களா ராட்டணும். அவ துணியை தூக்கி காட்டணும், என் தலை காலை விட்டு ஆட்டணும்.
பாவி டேய், இவ்வளவு சும்மா விடலாமா இவள?
டேய் டேய் ஒன்னா கேளுங்கடி, கேளுங்கடி.
இல்லையா?
காவலுக்கார பசங்களை எவ்வளவு ஏளனமா
ஏண்டா இவ்வளவு சும்மா
என்னம்மா
பேசுறாங்கடி.
விடலாமா?
விடாத விடாத.
என் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு வாடி வந்தார் ரொட்டி.
காலை விட்டாடி கலக்கணும்.
என்ன
என் மாப்பிள்ளைக்கு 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 ஆசைப்பட்டு வாடி வந்தார் ரொட்டி.
நானா நீ
என் அண்ணன் பட்டி, அடி அப்பம்பட்டி, அடி சித்தப்பட்டி, அடி சேத்துப்பட்டி, அடி செங்கல்பட்டி, அடி பட்டி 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 பாடு பாடு பழக்க இவ கையில பாடு பாடு பழக்க இவ கையில குடும்ப பழக்க உலக்க
கைய பாரு.
ஏமா என்ன முருகு ஜாலியா இருக்கிறது?
பேசாத பேசாத.
ஏமா நானே மாம்பட்டு கேள்விப்படுகிறேன், திரும்பட்டு, செங்கல்பட்டு, ஒத்தம்பட்டு, அப்பம்பட்டுலாம் கேள்விப்படுகிறேன். அந்த சிந்தல பட்டுலாம் இங்குது.
அவளுக்கு தானே தெரியும். சுத்தி கண்ட பொண்ணு, மானு கட்ட பொண்ணு, பஜார் மாடு.
ஏமா விடாத விடாத, கேளு கேளு கேளு.
டேய் டேய், பத்து மல்லி நாத்தனா பால் கறக்க போனாளா?
ஏய் பசுவை நாத்து நான் பால் கறக்க போனாலா?
பத்து மல்லி நாத்தனா பால் கறக்க போனாளா?
ஏய்
பால் தவறி கிழவிந்து ஐயோ ஐயம்மா ஐயம்மா நடிச்சா வந்துட்டா என் தங்கச்சி. டேய் மூடு வாய,
ஏமா
வள்ளி பாவம்.
எல்லாம் உன்னாலதான்.
ஏமா உங்க ரெண்டு பேரும் பொதுவா நான் சொல்றேன். ஆண்டிப்பட்டி கேசா,
கேசா கேசா
ஏய், இவன் வந்து இப்ப ரெண்டு
ஆண்டிப்பட்டி
கேசா
பேருக்கும் பொதுவா
கேசா
கேசா
சொல்ல போறான்.
ஆண்டிப்பட்டி கேசா.
கேசு.
கேசா.
மொத்தத்துல உங்க ரெண்டு பேரும் ஆம்பியா ஒரு லூசா.
முருகனாடா
உக்காரு உக்காரு உக்காரு.
ஆமா முருகா, உன்னுங்கிட்ட உட்காந்து ஏன் அவசரப்படுற?
உனக்குயா
முத்தலமத்தினி உண்மையில பண்ணா உலகமத்துக்கு தாயே. முத்தலமத்தினி உண்மையில பண்ணா உலகமத்துக்கு தாயே. கண்ண பத்திக்கிட்டான் இவன் திரும்பி பார்த்தது நம்ம திக்கிட்டு பத்திக்கிட்டான். பாடு பாடு பழக்க இவன் கையில பாடு பாடு பழக்க
அப்படி எங்க உடைப்ப? ஒரே என்ன அழைக்கிறாளே?
ஏமா உத்தமி பத்தினியா உத்தால பத்தினியா?
முத்தமி மட்டும்தான்
அது முத்தால பத்தினி
அதுக்கு தானே சொன்னேன் நானு.
முத்தமி மட்டும்தான்.
ஏமா இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
எல்லாம் இவராலதான்.
காரணம் காரணம்.
இவர் சரியா இருந்தா அந்த சக்காலத்தை இவ்வளவு தூரம் பேசுவாங்க.
சரியா இருந்தா
எழுந்திருங்க எழுந்திருங்க.
அவன் முன்ன வந்தா திட்டாத.
எல்லாம் நீ கொடுத்தா இருந்தா அவளுக்கு.
பாவம் இளையவள் தெரியாமல்
நீ பேசாத, என் வயிறு எரியுது.
ராவா கோசி என்ன
கம்யூனிட்டி அடிக்க போற காது மேல.
உக்காந்து வா.
ஆ என்னடா
இங்க வா, போய் போய் கொண்டு நில்லு.
போய் கோய் குண்டுக்கு வா.
டேய் என்னடா முருகனும் முருகனும் ஒன்னா இந்த இடத்துல நிக்க வைக்கிறீங்க.
ஆ குற்றவாளி குற்றவாளி குண்டு. குற்றவாளி கூண்டு
நீதிமன்றத்துல நாங்க மட்டும்தான் பேசணும், வேற யாரும் பேசக்கூடாது.
அப்படியாகட்டும்.
ஆ இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் தள்ளி வை முருகா.
சாமான் தள்ளி அப்படி
ஆ அப்படியே ஏம்மா உனக்கும் தேவையில்ல அவனுக்கும் தேவையில்ல, அப்படியே நேரம் அப்படியே நெடுக்க அப்படியே பொழகிறேன்.
நடுக்க பழகிற
பொலடா பொலடா
ஓ ஏய் நில்லுங்க, நீ
நான் என்ன பாலா பாய மாட்டேன்.
இரு இரு அவசரப்படாதீங்க.
பொலடா.
நெடுக்க பொழகிறேன்.
ஆ அட யாரா இங்கதான் ஒண்ணுமே இல்லையா?
இங்க வந்து லெப்ட் எடுத்து கீழே இறக்கிறேன். ஏய்
ஏன் லெட்டு திக்கியா இருக்கிற? நேரம் இறக்கினா
ஏம்மா அப்படியே நேரா இறக்கிறேன். ஒரு கை உனக்கு,
இறங்கினா
எனக்கு
ஒரு கை இவளுக்கு,
அவளுக்கு
எனக்கு
ஒரு கண்ணு உனக்கு,
உனக்கு
எனக்கு
ஒரு கண்ணு இவளுக்கு,
அவளுக்கு
அதேதான்.
ஒரு கால் உனக்கு, ஒரு கால் இவளுக்கு, ஒரு
உனக்கு. ஆ ஏய் புஜண்டா புஜா ஐயோ
டேய்
வேணாம் வேணாம் வேஸ்ட் ஆயிடும்.
சொல்ல மானா அட கூட்டு விட்றா
இல்லைன்னா இப்படி போறேன் குறுக்கு வேட்டுறேன்.
குறுக்க வெட்டா வெட்டு.
மேல் பாகம் அவளுக்கு,
அவளுக்கு.
அவளுக்கு
கீழ் பாகம் தான் நம்மளுக்கு.
ஏய் எனக்குதான் எனக்குதான் எனக்குதான்
எனக்குதா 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 கேட்பாங்க. எனக்குதா
ஏய்
எனக்குதான் எனக்குதான்
எனக்குதா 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 எனக்குதா
ஏண்டா
எனக்குதான்.
எனக்குதா நான் விட மாட்டேன்.
ஏ பையா, ஆ டேய் டேய்,
எனக்குதான்டா.
என்ன?
என்னடா முருகரை பொழகிறது கூட அவங்க கவலைப்படல.
ஆமா
மேல் பாகனா முருகருடைய முகம் அவ்வளவு ஒரு அழகான ஒரு முகம்.
ஆமா
அழகா இருக்குதே.
ஆறு முகத்தை ஒரு முகமா கொண்டிருக்கிறாரு.
ஏய்
ஆமா
அந்த முகத்தை பார்த்தா வருஷம் முன்னூத்தஞ்சு நாள் வச்சுக்கிட்டு சேவிக்கலாம்.
ஆமாங்க,
சேவ் பண்ணலாம்.
ரெண்டு பேருமே கீழ்பாகங்கிறாங்களே என்ன?
நீ வந்து தப்பா நினைச்சுக்காத. கீழே ரெண்டு நானா பழங்குது.
ஏய் ஞான பழன்றா ஞான கொட்டைக்கு இருக்கிய.
ஆ ஆ அதான் ஏம்மா கீழ்பாகம் வச்சு நீ என்ன பண்ண போற? ஓ கீழே போ, கீழே
டேய் அவளை கேட்டா அவளை தானே அலைஞ்சா.
ஏண்டா என் சாமி வதக்கில இருக்கு.
போ. சாணி பாதம்மா.
டேய் சுவாமியுடைய பாதம்னு சொன்னடா.
சாமிடா என் சாமி பதக்கில இருக்கு. அப்படியே தட்டி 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 கும்பிடு வந்தா.
ஏம்மா நீ என்ன பண்ணுவ?
டேய் மேல் பாகத்தை கொடுத்தினா என்னோட சுவாமி திருமுகத்தை பாருடா.
ஓ ஆ ஆ
ஐயோ ஐயோ
அப்படி நான் தொட்டு தொட்டு பூஜை செய்வேன்டா.
முரு முருகா, வள்ளிக்கு நீ தரிசனம் கொடுக்கல, ஆனால் தான் அது அம்மா லோல் பட்டு நடக்குது.
என்னப்பா அப்படி கிடையாது. அவர் சொன்னதே சும்மா தான் சொல்றான். எப்பவுமே அவர் வந்து பாதத்தை பண்ணிடுற பழக்கம் கிடையாது. ஏன்னா ஆசை கணவன் அல்லவா, எப்பவுமே அரவணைப்பா தான் இருப்பான்.
முருகா முருகா, இவங்க ரெண்டு பேர் யாரு?
டேய் இவர்கள் இருவருமே யார் என்று தெரியாமல் இப்படி சண்டையிட்டுக் கொள்கிறார்கள்.
ஏய் யாரு?
அப்படியா
உண்மையாகவே பார்க்க போனால் இவர்கள் இருவருமே அக்கா தங்கைகள்.
எந்த கோட்டையில ஓடுதியா?
பின்னாடி கீத்து கொட்டாயில் காமநாட்டி.
போய் பாத்து.
டேய் அக்கா தங்கைகள் என்றால் எப்படி தெரியுமா? முன் ஜென்மத்திலே அமுதவல்லி சுந்தரவல்லிகளாக பிறந்தார்கள் இருவருமே.
அப்படியா
அப்படி அமுதவல்லி சுந்தரவல்லியாக பிறந்து இருவருமே என்னையே மணக்க வேண்டும் என்று முழு நேரமும் பூஜை செய்து வந்தார்கள்.
பிறந்து அப்படியா
மூத்தவளான அமுதவல்லியாகப்பட்டவள் முழு நேரமும் என்னையே துதித்தால் என்னை மணக்க வேண்டும் என்று.
ஆடா
ஆனால் சுந்தரவல்லியாகப்பட்டவள் கிடைத்த நேரத்தில் மட்டும் என்னை துதித்தால் மணக்க வேண்டும் என்று.
அப்படியா
அதனால் வேண்டி இருவருக்குமே முன்பதாக காட்சியளித்து இந்த பிறவியிலே உங்களை நான் மணக்க முடியாது, அடுத்த பிறவியிலே மணந்து கொள்கிறேன் அப்படி என்று உரைத்து விட்டு மறைந்து விட்டேன்.
காட்சியளித்து அப்படியா
அதன் பிரகாரமே இருவருமே மறு பிறவியிலே இதோ இருக்கின்ற தெய்வயானையாகப்பட்டவள் தெய்வ இந்திரனுக்கு மகளாக பிறந்து தெய்வானை என்ற பெயரை கொண்டு சிறப்பான முறையிலே வளர்ந்து வந்தாள்.
தெய்வானை பிறந்து உண்மைதான்
அப்படி வளர்ந்து வருகின்ற சமயத்திலே அந்த சோர சம்காரத்தை முடித்தவுடனே தேவர்கள் அனைவருமே மனமகிழ்ந்து இப்பேற்பட்ட நிகழ்த்த நிகழ்வை செய்த முருகனுக்காக பரிசளிக்க வேண்டும் என்று நினைத்து தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரனான மன மகளாக விளங்கக்கூடிய தெய்வ யானையை மனம் முடித்து வைத்தார்கள்.
சமயத்திலே முடித்தவுடனே மகளாக அப்படியா
இதோ இரண்டாவதாக இருக்கும்படியான இதோ வள்ளி இருக்கின்றாலே இவளை வள்ளி கொடியின் மீது தவழ வைத்து நம்பி எனும் வேடுவனுடைய கரத்திலே கிடக்க வைத்து பிறகு என்னுடைய அண்ணனின் துணையை கொண்டு வள்ளியுடைய கரத்தை இரண்டாவதாக பிடித்தேன்.
வள்ளி தவழ வைத்து அப்படியா கொண்டு அப்படியா
இருவருமே அக்கா தங்கைகள்.
அத்தனா
ஏ
அறியாமல் தெரியாமல் இருவரும் சண்டை போட்டு விட்டோம்.
உண்மைதான்.
எங்களை மன்னித்து விடுங்க தெய்வமே.
எங்களை மன்னித்து விடுங்க சுவாமி.
ஆகட்டுமே. எதற்காக தெரியுமா உங்கள் இருவருமே ஒரே நேரத்தில் நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
எதற்கு சாமி?
என்ன சுவாமி
நமக்குள்ள ஆயிரம் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் தற்போது என்னுடைய தாயாகப்பட்டவள் பெரும் துயரத்தில் இருக்கின்றாள்.
துயரமா?
உண்மைதான்.
என்ன சுவாமி?
எப்படிப்பட்ட துயரம் தெரியுமா? அதோ மண்ணுலகத்தில் இருக்கின்றதே உதயகிரி அஸ்தமகிரி என்று சொல்லக்கூடிய இரண்டு நாடுகள். அவ்விடத்தை ஆண்டு வரக்கூடியவர்கள் கந்தன் கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் என்னுடைய தந்தையிடத்திலே சென்று வரமதை பெற வேண்டும் என்று நினைத்தார்கள். தந்தையால் கொடுக்க முடியாத வரமதை தாயிடத்திலே பெற்றார்கள். கொடுத்த வரத்தின் பலனை பரிசோதிக்க வேண்டும் என்று என்னுடைய தாயையே அடித்து உதைத்து பாதாள சிறையிலே அடைத்து விட்டார்கள். தற்போது தேவர்களுக்கு இன்னலை கொடுத்து வருகின்றார்கள். என்னுடைய தந்தையோ அவர்களுக்காக பயந்து கொண்டு மலை பிரதேசங்களிலே ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியா?
இவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்மால் மட்டும்தான் முடியும்.
எப்படி சாமி?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா வள்ளி?
என்ன சுவாமி?
சுவாமி
தற்போது எங்கள் இருவருக்கும் முன்பதாக நீ அவர்களை நாடி செல்ல வேண்டும்.
அப்படியா?
அப்படி நாடி சென்று குறி உரைக்கும் குரத்தியாக அவர்களுடைய நற்பலன்களை பற்றி எடுத்து உரைக்க வேண்டும், குறி உரைக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி,
தெய்வா, நாம் இருவருமே வள்ளியை பின்தொடர்ந்து ஜோயன் ஜோயிச்சியாக சென்று அவர்கள் வைக்கக்கூடிய போட்டிகளிலே வெற்றி பெற்று அவர்களை வென்ற பிறகு என்னுடைய தாயை காப்பாற்ற வேண்டும். புறப்படலாமா வள்ளி?
உத்தரவு சாமி, புறப்படலாமே.
நாங்கள் வருவதற்குள்ளதாக எங்களுக்கு முன்பதாக நீ புறப்பட வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
தெய்வா, புறப்பட்டு ஓடி.
பாருங்கள் தெய்வமே.